தலை பிடிக்கணும்னு நினைக்கிறேன். யார்தான் எங்க போனாலும் கிடக்கு.
இந்தா இருக்கு பாரு. அட்டே அப்பா, டக்குன்னு தப்பும் பார்த்துக்க.
என்னையா
இருக்கா?
சரியான மொட்டையா இருக்குது.
இந்தா இருக்குல்ல சார், எத்த தண்டி மண்டை எங்கிட்டு தான் இருக்க போகுது.
ஏய்,
என்ன போய்கிட்டே இருக்கு?
எலி படத்துல வச்சு ஒரு மாதிரிலாம் தெரியுது.
ரிவர்ஸில் இழுக்கிறாரு. ஏய், இந்த கம்பி பத்தாதுனே.
ஆமா, அது பெருசுங்க, பத்தாது.
அந்தா ரிவர்ஸ் இழுக்குது வாரு.
அது பாட்டு விட்டுருங்க, அவங்க வரட்டும். வீரணன்.
அந்தா திரும்புவார்.
சரி, இருங்க, இருங்க.
இது வெறும் அலுமினிய கம்பி, அது வெயிட்டெல்லாம் தாங்காது. மண்டை எங்கே இருக்குண்ணே? இந்தா இங்கிட்டு இருக்கு. இப்போ இழுத்துச்சு வாரு, ரிவர்ஸ் இழுத்துருக்கு. தப்பம் பார்த்து பிடிச்சிட்டியா? ஆனால் குப்புறானே.
சரி, வாங்க, எப்படி தலையை பிடிச்சிக்கிறேன்.
ம் சரி.
விட்றாத. விடு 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 விடு.
ம் எங்க அப்பா, இது எவ்வளோ நாளாக தப்பிச்சிருச்சு. பத்தில் பார்த்தது தானே, சரியான கணக்கு.